நாம் முன்னர் பார்த்த காணொளியில் பின்னங்களின் ஒப்பீட்டை பார்த்தோம். உதாரணமாக 4 கீழ் 7ஐயும் 3 கீழ் 7ஐயும் ஒப்பிட்டோம். 3 கீழ் 7ஐ விட 4 கீழ் 7 பெரியது என்பது தெளிவாக தெரிந்தது இல்லையா? ஆனால் கட்டங்கள் பெரியதாக இருந்தால் பின்னம் மாறுமோ என்ற கேள்வி எழுவது இயற்கை. சிறிய கட்டங்களுடன் 3 பெரிய கட்டங்களை ஒப்பிட்டால் அனைத்தும் பெரியதாக, அதாவது 1, 2, 3, 3 கீழ் 4 என்பதாக இருக்கும். இப்பொழுது 3 கட்டங்களுக்கு வண்ணம் தீட்டி இருக்கிறோம். இந்த 3 கட்டங்கள் அந்த 3 கட்டங்களை விட பெரியவைதான். அப்படியானால் இந்த 2 கட்டங்களையும் இந்த பின்னத்துடன் ஒப்பிடலாமா? ஆம், சரிதான். ஆனால் அவ்வாறு ஒப்பிடும்பொழுது பின்னங்களை முழுமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த 2 ஒரே அளவுடைய கட்டங்களுடன் தான் ஒப்பிட முடியும். அதாவது பின்னங்களை ஒப்பிடும்போது அவற்றை முழுமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்குள்ள ஒப்பீடு நமக்கு அதை தெளிவாக சொல்கிறது. 4 கீழ் 7 என்ற எலியை 3 கீழ் 7 என்ற யானையுடன் ஒப்பிட முடியாது. அவை இரண்டுமே வெவ்வேறு வகை. நாம் 4 கீழ் 7ஆன எலியை 3 கீழ் 7 அளவுடைய எலியுடன் தான் ஒப்பிட முடியும். நாம் எண்களான பின்னங்கள் ஒப்பீட்டிற்கு எண்கோட்டை பயன்படுத்தலாம். இந்த எண்கோடு சுழியனில் இருந்து 1 வரை உள்ளது. இதில் சுழியன் இங்கு உள்ளது, 1 அங்கு உள்ளது. முழு எண் பின்னங்களை ஒப்பிடும்போது நாம் மற்ற எண்களுடன் தான் ஒப்பிட முடியும். எண்களிலும் ஒப்பீட்டிற்கு எலியையும் யானையையும் எடுத்துக்கொள்ள முடியாது. உதாரணமாக எண்கோட்டில் உள்ள எண்களை ஒப்பிட்டு பார்ப்போம். முதலில் எண்கோட்டை இப்படி 7 பாகங்களாக பிரிப்போம். 1 கீழ் 7, 2 கீழ் 7, 3 கீழ் 7, 4 கீழ் 7, 5 கீழ் 7, 6 கீழ் 7, 7 கீழ் 7 அல்லது 1. இப்போது இந்த எண் வரிசையில் 3 கீழ் 7 எது என்று கேட்டால் அது சுழியனில் இருந்து 3ஆம் இடத்தில் உள்ளது. அதாவது 7இல் 3 பாகம். இங்கு 3இல் முடிவடையும். ஆனால் 7இல் 4 பாகம் அதைவிட பெரியது.
அது 3க்கு வலப்பக்கம் உள்ள 4இல் முடிகிறது. 4 கீழ் 7 பெரியது என்பதால் 3 கீழ் 7 இங்கே வலப்புறமாக உள்ளது. சுழியனில் துவங்கி 1, 2, 3, 4 தாவல் சென்ற பின்னர்தான் 4 கீழ் 7இனை அடைய முடியும்.